ஹாய் ஹலோ, இந்த விலாகும் ஊட்டி விலாக் தான். இது ஒரு மினி டாய் ட்ரெயின். இது வந்து ஊட்டியில் போட் ஹவுஸ் கிட்ட இருக்குது. இது புதுசாக வந்து போட்டிருக்காங்க மினி டாய் ட்ரெயின். இந்த மினி டாய் ட்ரெயின் ஃபீல் வந்து நம்மளுக்கு எப்படி இருக்கும்னா, ஊட்டி டாய் ட்ரெயின் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி நம்மளுக்கு ஃபீல் கொடுக்குது. யார் யார் வந்து ஊட்டி டாய் ட்ரெயினில் போகலையோ அவங்களாம் வந்து இந்த மினி டாய் ட்ரெயினில் போனால் நம்ம அந்த ஃபீல் வந்துடும். நல்லா இருந்தது அதில் போகும்போது. இதில் வந்து டிக்கெட் வந்து அடல்ட்ஸ்க்கு தனியாக, கிட்ஸ்க்கு தனியாக வாங்குறாங்க. இது வந்து பெரிய ரெண்டு ரவுண்ட் போயிட்டு வருது இந்த டாய் ட்ரெயின். இது பசங்களாம் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. எப்படி இருக்குது பாருங்கள், அந்த பிளேஸில் எப்படி நடுவில் போகுது பாருங்கள். பசங்களுக்கு ரொம்ப ஹாப்பி. இது எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னா, ஊட்டியில் இருக்கிற வந்து போட்டிங் இருக்கு இல்லையா, அந்த போட்டிங்கை சுற்றி வந்து இந்த டாய் ட்ரெயின் போட்டிருக்காங்க. இந்த டாய் ட்ரெயின் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. நானே வந்து ஃபஸ்ட் டைம் தான் பார்க்குறேன். நீங்களும் ஊட்டிக்கு போனால் இந்த டாய் ட்ரெயின் மிஸ் பண்ணாமல் போயிட்டு வாங்க. ஊட்டி போட் ஹவுஸ்லலாம் வந்து இப்போது ரேட் நிறைய ஏற்றிட்டாங்க. Three thousand, two thousand eight hundred, thousand five hundred அப்படின்ட்டு. சப்போஸ் நீங்கள் அந்த போட்டிங்கில் போகலனா கூட இந்த டாய் ட்ரெயினில் போயிட்டு வாங்க, நல்லா என்ஜாய் பண்ணலாம். இப்போது இது ஃபுல் வீடியோ நீங்களே பாருங்கள். ஜாலியாக இருந்துச்சு இதில் போகும்போது. இந்த விலாக் வந்து ஃபுல்லாக பாருங்கள். அந்த பிளேஸ்லாம் எப்படி இருக்குது அப்படி அப்படியே அடர்ந்த காட்டில் வந்து ட்ரெயின் போகிற மாதிரி இருக்குது. அதெல்லாம் வந்து நேச்சுரலாக அப்படியே இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு இது பார்க்கவே. உங்களுக்கும் இந்த விலாக் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து போட்டிங்லாம் போகலை, ஏன்னா வந்து ரொம்ப ரஷ்ஷாக இருந்தது. கிட்டத்தட்ட வந்து ஒரு நூறு பேருக்கு மேலே வந்து க்யூவில் நின்றுருந்தாங்க. ஏன்னு தெரில அந்த போட்டிங்க்கு அவ்வளோ ஒரு கூட்டம்ன்ட்டு. சரி, ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்த்தோம், கம்மியாகிற மாதிரியே இல்லை. சரி டாய் ட்ரெயின் போகலாம் அப்படின்ட்டு டாய் ட்ரெயினில் தான் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தோம். இதில் போனதே வந்து பசங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. போட் வந்து ஏன் வேண்டான்னு சொன்னேன்னா, அடுத்தது நான் வந்து ஒரு விலாக் வந்து போட்டோட விலாக் போடுறேன். அதனால தான் இந்த போட் வந்து அவாய்ட் பண்ணிட்டோம். ஏன்னா வந்து இவ்வளோ நேரம் நின்றுட்டு நம்ம வெயிட் பண்ணி போகிறத விட அடுத்தடுத்த விலாகில் வந்து நான் ஒரு போட் ஹவுஸ் பற்றி போடுறேன். நாங்கள் அதில் போயிருந்தோம். ஊட்டிலேயே இப்போ வந்து நிறைய பிளேஸ் இருக்குது, நிறைய வந்து வியூ பாயிண்ட்லாம் இருக்குது. அதெல்லாம் நம்ம ஓன் கார் எடுத்துகிட்டு போனால் தான் நம்மளாம் அங்கே போய் பார்க்க முடியும்.
Ooty mini toy ட்ரெயினோட விலாக் இதோட முடிஞ்சிருச்சு. வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் பார்க்கலாம். பாய்.